ஆன்மநேய உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் நல்லறிவு பெற்று நலமோடு வளமோடு எல்லா காலமும் பல்லாண்டு பல்லாண்டு சிறப்போடு வாழ்கவென்று இறைவனை பிரார்த்திக்கின்றேன். சிவசக்தி குடும்பமே பால்வீதி மண்டலம். ஆம், உண்மைதான் இது. சிவம் சக்தி என்றால் ஒளிர்கின்ற பிரகாசிக்கின்ற அக்னியையும் அது வெளிப்படுத்துகின்ற ஆற்றலையும் கொண்டதே நாம் சிவசக்தி என்கின்றோம். இந்த சிவசக்தி என்பது நட்சத்திரங்களாக சொல்லப்படுகின்ற பல கோடி சூரியன்கள் இந்த வான்வீதியில் இருக்கின்றது. இப்படி பல கோடி சூரியன்கள் ஒரு மையமாக வைத்து பல கோடி சூரியன்கள் ஒரு மையத்தை சுற்றி வருகின்றன. இப்படி பல கோடி சூரியன்கள் ஒரு குறிப்பிட்ட மையத்தை வைத்து சுற்றி வருவதற்கு பால்வீதி மண்டலம் என்று அழைக்கப்படுகிறது. எவ்வாறு தான் சூரியனை சுற்றி பல கோள்கள் சுற்றி வருகின்றன. இந்த கோள்களை சுற்றி உபகோள்கள் துணைக்கோள்கள் சுற்றி வருகின்றன. இந்த அடிப்படையில்தான் ஒரு அணுவும் அந்த அணுவை சுற்றி அணுவின் மையக்கருவை சுற்றி எலக்ட்ரான் புரோட்டான் என்கின்ற தன்மைகளும் சுற்றி வருகின்றன. உலகமே சுற்றுதல் தான், வட்ட வடிவில் சுற்றி வருவதுதான். இந்த அடிப்படையில் பல கோடி சூரியன்கள் ஒரு மையத்தை வைத்து சுற்றி வருகின்ற இடத்திற்கு பேர் பால்வீதி மண்டலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த குடும்பத்தையே சிவ குடும்பம் என்று அழைக்கின்றோம். சிவ குடும்பம் என்றால் மனிதர்களைப் போன்று நீங்கள் கணக்கு எடுக்காதீர்கள். சிவ குடும்பம் என்றால் சூரியன்களையே நாம் அழைக்கின்றோம். பல கோடி சூரியன்கள் உள்ளவற்றையே சு சிவ சக்தி குடும்பமாக அழைக்கின்றோம். இந்த குடும்பம் எப்படிப்பட்டது என்றால் இதுதான் சித்தர்களாக இருக்கப்பட்டதாகும். இந்த சித்தர்களாக இருக்கப்பட்டவர்கள் முழுமையடைந்து பரிபூர்ண நிலையடைந்து தன்னலமில்லாத செயலில் அவர்கள் விளங்கி விளங்கியிருக்கின்ற போது இந்த சூரியன்களாக பிரகாசிக்கின்றார்கள். இந்த சூரியன்கள் நட்சத்திரங்களாக நமக்கு தெரிந்தாலும் இவர்கள் எல்லாமே சித்தர்கள்தான். எப்போ இவர்கள் சச்சிதானந்தமாக ஆனந்தமாக பரவெளியில் எங்குமாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நிலையை அடைவதற்கு பல சித்தர்களும் இன்றும் கூட பல முயற்சிகள் செய்து தங்களை சித்தர்களாக உருவாக்கி கொண்டும் உருவாக்கு உருவாக்கி கொள்வதற்கு போராடி கொண்டும் இருக்கின்றார்கள். அந்த வகையில் சித்த வழிபாடு என்பது நம்முள் நாமே நம்மை தேடி கண்டறிந்து நம்மை தன்னுள் நிலை கொள்ள வைப்பதே ஆகும். இந்த நிலைப்பாட்டிற்கு நம்மளுடைய பஞ்சபூதமாக இருக்கக்கூடிய பஞ்சபூத சக்திகளை ஒருங்கிணைத்து அவற்றை ஓங்காரத்துடன் அதை இணைத்து இந்த பஞ்சபூதத்தை தன்னுள் விளங்கியிருக்கின்ற மெய்ப்பொருளாகிய ஆன்ம ஜோதியுள் கலக்கச் செய்வதாகும். இவ்விதமாக இந்த பஞ்சபூத சக்திகளும் ஒடுங்கி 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 ஆன்ம ஜோதியுடன் கலக்கின்ற இந்த செயலுக்கு ருத்ரன் முதலாகிய சதாசிவ முதலாகிய பிரம்மா விஷ்ணு அனைவரும் ஒடுங்கிக் கொள்கிறார்கள். இல்லது அவர்களுக்கும் காலம் உண்டு, அவர்களும் மறைந்து போகிறார்கள், அவர்களுக்கும் அழிவு உண்டு என்கின்றார்கள். இப்படி தத்துவத்திற்குட்பட்ட மனிதனுக்குள் இருக்கின்ற இந்த சதாசிவமாகிய மனம் நிலையிலிருந்து அறிவு காற்றோட்டமான மகேஸ்வர தத்துவத்தில் விளங்கி அக்னியாக இருக்கப்பட்ட நிலை உடல் உஷ்ணத்தை கொடுத்து ருத்ரனாக இது இருக்கின்றது. இப்படி இரத்த ஓட்டமாக இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு தத்துவமும் பூ உடலாக இருக்கக்கூடிய பூமி தத்துவமாக இருக்கக்கூடிய விஷ்ணு பிரம்ம தத்துவமும் எல்லாமே தத்துவத்திற்கு உட்பட்டு இவர்கள் இது ஒரு காலகட்டத்திற்குள் இது அடங்கி விடுகின்றது. இதை சரியாக ஒருங்கிணைத்து ஆன்ம ஜோதிக்குள் லயப்படுத்தி கொள்ளாதவர்களே இறந்து போகின்றார்கள். இவர்கள் இறப்பதனால்தான் இந்த சதாசிவம் முதலாகிய பிரம்மா வரைக்கும் உள்ள தத்துவ தெய்வங்கள் இறந்து போகின்றார்கள் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளற்பெருமான் சொல்லுகின்றார். அண்டத்தில் இப்படி உண்டா என்றால் அதிலே உண்டுதான்.
அண்டத்தில் இயங்குகின்ற கோட்பாடும் பிண்டத்தில் இயங்குகின்ற கோட்பாடும் ஒன்றுதான். இவை இரண்டுமே ஒத்திசைவாகவே இன்று வரை இயங்குகின்ற இருக்கிறது. இதனால் எவர் ஒருவர் தன் பிண்டத்தில் ஒன்றை சரி செய்து கொள்கிறாரோ அவர் அண்டத்திலும் அதை சரி செய்து கொள்கிறார் என்பதாகும். அதாவது பிண்டத்திற்குள் இருக்கின்ற ஒருவர் மகாவிஷ்ணுவை தன்வயப்படுத்தி கொண்டால் அண்டத்திலும் மகாவிஷ்ணுவை தன்வயப்படுத்துகிறார் என்பது பொருளாகும். அதனால் அண்டமும் பிண்டமும் நமச்சிவாயம் என்று அழைக்கப்பட்டதாகும். இவ்விதமாக அண்ட பிண்டத்தை ஓம் நமச்சிவாய என்கின்ற மந்திரத்தின் மூலமாக நாம் ஒருங்கிணைத்து தன்வயமாக்குகின்ற போது மரணமில்லாத பெருவாழ்க்கை அமைகின்றது. அதாவது ஐந்து பூதங்களும் ஆறாவது ஆக இருக்கின்ற மெய்ப்பொருளாகிய அருட்பெருஞ்சோதிக்குள் ஒடுக்கிக் கொள்வதாகும். இந்த அடிப்படையில் இந்த பஞ்சபூத தத்துவங்கள் இருக்கின்ற தெய்வங்கள் இவைகள் அழியாமல் பாதுகாப்பது என்பது நாம் அந்த தெய்வத்தை உண்மையாக வணங்கியதற்கு ஒப்பானதாக இருக்கின்றது. உண்மையில் இறை பக்தி என்பது இந்த தத்துவங்களாக இருக்கப்பட்ட தெய்வங்கள் நம்முள் சிறப்புடன் எக்காலமும் இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நம்மை நாம் யோக தத்துவத்தில் இயக்கிக் கொண்டிருப்பதனால் இது சாத்தியமாய் இரு விளங்கி இருக்கும். இந்த காரணத்தினால் பக்தி என்பது யோக மார்க்கத்தின் உச்ச நிலையே என்பது சத்தியமாகும். இதுதான் உண்மையான பக்தி. இந்த அடிப்படையில் நம்முள் சதாசிவ முதலாகிய பிரம்மதேவன் வரைக்கும் வாழ்கிறார்கள் என்பது அல்லாது நம்முள் இருக்கின்ற மெய்ப்பொருளாகிய அருட்பெருஞ்சோதி மிக பிரகாசமாக, மிக பேர்வழியாக, சச்சிதானந்தமாக இருக்கின்றார் என்பது உண்மையாகும். இதனால் நாமும் நம்மை சித்தனாக்கி கொண்டு சிவகுடும்பமாகிய பால்வீதி மண்டலத்தில் ஓர் சூரியனாக பிரகாசித்திருப்போம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இறைசக்தியின் வேண்டுகோளுக்கு இணங்க சித்தாந்த கருத்துக்களையும் வேதாந்த கருத்துக்களையும் உணர்ந்ததை ப சொல்கின்றோம். இது உணர்ந்தது தான், நமக்குள் உணர்த்தப்பட்ட விஷயங்களை நாம் சொல்லி வருகின்றோம். இது இதுக்கு அனைத்திற்கும் அந்த ஆதி சிவமே அருட்பெருஞ்சோதியே பொறுப்பாவார். இதை நாம் எந்த ஒரு இதுக்கும் உட்பட மாட்டோம். இது சத்தியமானதாகும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்க, இதை பின்பற்றுறவங்க, வழி நடக்கிறவங்க நிச்சயமாக இறைவனுடைய திருவருளுக்கு பாத்திரமாக இருப்பார்கள் என்பது சத்தியமானதாக இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் இதை பார்த்து லயத்தில் இருப்பவர்களுக்கு திருவருள் கைகூடுமாக இருக்கும். இது சத்தியம்.